உற்சாகமான வணக்கங்கள் நண்பர்களே. என்னோட மனதுக்கு ஒரு நெகிழ்ச்சியான ஒரு நிகழ்வு கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்ததுங்க. அதை உங்கள் எல்லாத்துக்கிட்டேயும் ஷேர் பண்ணணும் அப்படின்னு என் மனசு சொன்னதுனால இந்த பதிவு. ஒரு 1 வீக் பிஃபோர் வந்து நமக்கு நெருக்கமான ஒருத்தங்களுக்கு ஒரு விபத்து நடக்குது. அந்த விபத்தில் இங்கே அருகாமையில் இருக்கிற ஒரு மருத்துவமனையில் அட்மிட் பண்ணிட்டாங்க. விபத்து நடந்த அந்த நபர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 55 வயசு மதிக்கத்தக்க முதியவர். அவரை வந்து ஐசியூவில் வச்சுருக்காங்க. இங்கே லோக்கலில் இருக்கிற ஹாஸ்பிட்டலிருந்து கோயம்புத்தூரில் இருக்கிற ஒரு பிரபலமான மருத்துவமனைக்கு அவரை மருத்துவம் பார்க்க இங்கே லோக்கலில் இருக்கிற டாக்டர் ரெக்கமெண்ட் பண்ணுறார். அதாவது இங்கே இருக்கிற ஃபெசிலிட்டி வச்சு அவரோட உயிரை காப்பாற்றுறது கஷ்டம், நீங்கள் கோயம்புத்தூர் கொண்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி அந்த முதியவருடைய வாரிசுகள் 2 பசங்க ஒரு பொண்ணு அவங்கக்கிட்ட டாக்டர் வந்து சொல்கிறார். அப்போது அவங்களுக்குள்ள ஒரு டிஸ்கஷன் நடக்குது. என்ன டிஸ்கஷன் அப்படின்னா, அந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் கொண்டு போகும்போது பெரிய அளவுக்கு பணம் செலவாகும், அவருக்கு வயசு இப்போவே 56 வயசு பக்கம் ஆயிடுச்சு, என்ன சாதிக்க போகிறார் வாழ்க்கையில், இதுக்கப்புறம் அவர் பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன இருக்குது, எல்லாமே பார்த்துட்டார், பேரம்பேத்தி எடுத்துட்டார், எல்லா சுக துக்கங்களையும் அனுபவிச்சிட்டாரு. இப்போ கிட்டத்தட்ட அங்கே போய் 20 லட்சம் 30 லட்சம் செலவாகும்னா இன்றைக்கி வாழ்ந்துட்டு இருக்கிற நம்ம எப்படி அதை ஷேர் பண்ணுறது? அப்படி பண்ணால் கூட டாக்டர் சொல்கிறாரு கன்ஃபார்மாக காப்பாற்ற முடியுங்கிற அசூரன்ஸ் இல்லை அப்படின்னு டாக்டர் சொல்கிறாரு. அப்புறம் எந்த அடிப்படையில் நம்ம இவ்வளோ பெரிய செலவு பண்ண முடியும், நம்மளே சிரமத்தில் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க 3 பேர்த்துக்குள்ளே ஒரு கன்வர்சேஷன் போயிட்டுருக்கு. இறுதியாக ஒரு முடிவுக்கு வர்றாங்க. என்ன முடிவுக்கு வர்றாங்கன்னா, தனியார் ஹாஸ்பிட்டலில் பார்க்கக்கூடிய சூழ்நிலை இப்போ இல்லை அப்படின்னாலும் நம்ம கோவை அரசு மருத்துவமனையில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி இங்கிருந்து அவரை கோவை அரசு மருத்துவமனை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போது என்னோட கேள்வி என்ன அப்படின்னாங்க, இந்த சூழல் வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு குடும்பத்தாருக்கும் இருக்கிற ஒன்று தான். ஏன்னா இது ஒரு விபத்து, இதை வந்து நடக்கும் நடக்காதுன்னு யாருனாலையும் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் எனக்கு புரியுது. இன்சூரன்ஸ் பாதுகாப்பு, மருத்துவ காப்பீடு அப்படிங்கிறது ஒருவேளை அந்த முதியவர் பெயரில் இருந்திருந்தால் ஒரு 10 லட்சத்துக்கோ 15 லட்சத்துக்கோ அந்த வாரிசுகளோ அவராகவே பண்ணி வச்சிருந்தால் கண்டிப்பாக ஒரு தனியார் மருத்துவமனையில் சிறந்த ஒரு மருத்துவ சிகிச்சை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும். அந்த பணத்தை வாரிசுகள் கையிலிருந்து போடணும் அப்படிங்கிற சூழ்நிலை வரும்போது தான் இங்கே தாய் தந்தை பாசம் பந்தம் அப்படிங்கிறது எல்லாமே இல்லாமல் போய் பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தடையாக அமைஞ்சிருது. இப்போ நான் அந்த வாரிசுகளில் வந்து நான் தவறும் சொல்லலை, முதியவரை நான் தவறுன்னு சொல்லலை, யதார்த்தத்தை மட்டும்தான் நான் பேசுகிறேன். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்துக்கு நண்பர்களே, மருத்துவ காப்பீடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். யாருக்கு வேணாலும் சூழ்நிலை எப்போ வேணாலும் நடக்கலாம். யார் வேணாலும் அந்த முதியவர் மாதிரி ஐசியூவில் இருக்கலாம். அதுபோலவே அவர்கள் வாரிசுகள் பணத்துக்காக இங்கே வெளியில் பங்கு பேசலாம். இந்த சூழ்நிலையை உருவாக்குறது அப்படிங்கிறது அந்த மாதிரி பெற்றவங்க பசங்களுக்கும் பசங்க பெற்றவங்களுக்கும் கொடுக்குற ஒரு மிகப்பெரிய தண்டனையாக தான் இருக்குது. அதனால் தயவு செஞ்சு எல்லோருமே மருத்துவ காப்பீடு எடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு அடுத்த ஒரு நல்ல ஒரு நிகழ்வில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.